Hi friends, welcome to Mom's Kitchen cooked with love. நான் ஆனந்தி பிரேம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வாங்க ஒரு சூப்பரான ஒரு vlog-குள்ளே போகலாம். நம்ம வீடு எப்போவுமே சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம ரெண்டு இடத்த நம்ம வந்து முக்கியமாக சொல்லுவோம். அது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறை. பூஜை அறை எப்படியோ அதே மாதிரி தான் நம்ம கிச்சனும். கிச்சன் வந்து எவ்வளோ நீட்டாக வச்சுருக்கோமோ அப்போ தான் வந்து நம்ம மகாலட்சுமியும் நம்ம வீட்டில் வந்து நிரந்தரமாக வாசம் செய்வாள். சின்ன சின்ன மாற்றங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 21 நாட்களுக்கு நம்ம வந்து கண்டினியூவாக நம்ம அதை ஃபாலோ பண்ணாலே போதும், நமக்கு வந்து அது வந்து அப்படியே பழக்கப்படுத்திடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சின்ன விஷயங்கள்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம காலையில் எந்திரிச்சோன்னா நம்ம குக் பண்ண வரும்போது நம்ம கிச்சன் எப்பயுமே நீட்டாக இருக்கணும். அதே மாதிரி தான் அந்த வெஜிடபிள் நம்ம கட் பண்ணி போடுறதுக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு டப்பாவோ ஏதோ ஒன்று நம்ம வச்சுக்கணும். அந்த பீல் பண்ணுறது எல்லா தோல் இதெல்லாமே வந்து ஒரு டப்பாவில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தான் இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம இப்போ குக் பண்ணுறோம் பாருங்கள், நம்ம ஏதாவது வெஜிடபிள் குக் பண்ணுறோம், குழம்பு வைக்கிறோம், அந்த கரண்டியெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு பிளேட் வச்சா போதும். நான் ரொம்ப வருஷமாக பிளேட் தான் வச்சுட்டு இருந்தேன். இப்போ தான் நான் புதுசாக வந்து ஸ்பூன் ரெஸ்ட் வாங்கினேன், ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்த ஒரு Tips பார்த்திங்கன்னா தேங்காயெலாம் நம்ம வீட்டில் ஏதாவது நம்ம ஒரு விசேஷங்களுக்கு வாங்குறப்ப நிறைய தேங்காய் நமக்கு சேர்ந்துரும். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நம்ம அதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதை திருப்பியும் நம்ம ரிட்டர்ன் பண்ண முடியாது. இந்த மாதிரி எல்லா தேங்காயும் ஒரு 10 தேங்காய் இருந்தது அப்படின்னா எல்லா தேங்காயும் நீங்கள் உடச்சிட்டு அதை நல்லா கழுவிட்டு நல்லா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ட்ரைன் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு நீங்கள் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைங்க. சூப்பராக ஒரு மாதம் வரைக்குமே நமக்கு அப்படியே இருக்கும். நான் இந்த மாதிரி தான் ஒரு கவருக்குள்ளே போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் நம்ம வச்சிடணும், வேறு எங்கேயும் வைக்கக்கூடாது. நமக்கு தேவையான கொஞ்சம் தேங்காய் மட்டும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு மீதியெல்லாம் ஃப்ரீசரில் வச்சுருங்க. நமக்கு தேவையானப்போ ஃப்ரீசர்லேருந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சாலே போதும். அதுலேருந்து நீங்கள் வந்து தேங்காய் சிரவி நம்ம இப்போ வெஜிடபிள்ஸ்க்கெல்லாம் போடுறப்ப பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே கையில் நம்ம தேங்காய் சிரவுவோம் பாருங்கள், அதே மாதிரியே சூப்பராக தூள் தூளாக அழகாக வரும். இந்த Tips வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி நம்ம வந்துட்டு உளுந்தே இல்லாமல் ஆப்பம் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு நான் வந்து பச்சரிசி தான் நைட்டே ஊற வச்சிட்டேன். அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா வெந்தயம் போட்டு ஊற வச்சாச்சு. அடுத்த நாள் மார்னிங் பார்த்திங்கன்னா எல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். 1 கப் அளவுக்கு நம்ம தேங்காயும் சேர்த்து அரைச்சிக்கணும். அப்புறமா பழைய சாப்பாடு இருந்ததுன்னா அது 1 கப் எடுத்து போட்டுட்டு நல்லா 2 போர்ஷனாக அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நீங்கள் வந்து சேர்த்திக்கோங்க. கூடவே உப்பு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு நல்லா கையிலேயே வந்து நல்லா கலந்து விடணும். அப்போ தான் வந்து லைட்டாக புளிக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் போட்டிருக்கோம் பாருங்கள், அதனால் உங்களுக்கு ஈவினிங் எல்லாம் வந்து நல்லா சூப்பராக புளிச்சு வந்துடும்.
ஈவினிங்கே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆப்பம் போடலாம். ஏன்னா வந்துட்டு நம்ம வந்து தேங்காய் போட்டங்காட்டி வந்து நமக்கு ஈஸியாக வந்து புளிக்கும். அதே டைமில் நம்ம கையிலையும் வந்து நம்ம மாவை வந்து கலந்து வைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். எல்லா வேலையும் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து கோல்டு ஷாப் தான் போகிறோம். இதுவும் ஒரு Tips தான். இது வந்து நான் நிறையா டைம் வந்து நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், லேடிஸ்க்கு பெண் குழந்தைகளை வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து சிறுக சிறுக சேமிச்சே ஆகணும். இது வந்து கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து இதை வந்து ரொம்ப வருஷமாக நான் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து நான் எந்த கோல்டு ஷாப்பாக இருந்தாலும் சரி, இப்போல்லாம் வந்து சீட்டு வந்து நிறையவே இருக்குது. 500 ருபீஸ்லேருந்து இருக்குது. நான் என் பொண்ணுக்கு இப்படி தான் நான் வந்து சிறுக சிறுக சேமித்து தான் வந்து அவள் கல்யாணத்துக்காக நான் சேர்த்து வச்சுருக்கிறது. ஷாப்புக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டும் எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் தான் க்ளீனிங் பண்ணுறதுக்காக வந்தது. ஏன்னா கொஞ்சமாக கிச்சன் க்ளீன் பண்ணிட்டு போனது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பாட்டிலெல்லாம் நம்ம அப்பப்போ தொடச்சி வைக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த எண்ணெய் பிசுக்கு அப்படியே இருக்கும். நம்ம எடுக்கிறப்ப கை தவறி கீழே விழுந்தாலும் விழுகலாம். அது வந்து நமக்கு ஒரு மாதிரி நெகட்டிவாக தோணும். அதனால் வந்து இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். நம்ம வந்து இப்போ க்ராக்கரி ஐட்டம்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நிதானமாக பார்த்து நம்ம எடுக்கணும். இல்லை அப்படின்னா அதுக்காக நம்ம ஃபீல் பண்ணிகிட்ருக்கணும். ஸோ இதெல்லாம் தான் வந்து நான் சின்ன சின்ன டிப்ஸாக வந்து நான் வந்து சின்னதுலேருந்தே அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். எந்த வேலை நம்ம செஞ்சாலுமே பார்த்திங்கன்னா கையோட எதையுமேவும் எந்த இடத்துல எடுக்கிறோமோ அந்த இடத்துல நம்ம வச்சிட்டோம் அப்படின்னாலேவும் நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் அன்னலக்ஷ்மியோட சின்னதாக ஒரு ஸ்டாச்சு எல்லார் வீட்லேயுமே வைங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது கிச்சனில் வைக்கிறப்ப நமக்கு வந்து அவ்வளோ வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். அது நான்வெஜ் செய்கிறோம் அப்படிங்கிறக்காகலாம் வந்து நம்ம சாமியை வந்து தூக்கிட்டு போய் எங்கேயும் வைக்க வேண்டாம். சாமி தான் நம்மளை வந்து இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரியும் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களையும் அந்த மாதிரி படைச்சதே அவங்க தான். ஸோ அவங்களுக்கு அது தெரியும். நம்ம வந்து எந்த தப்பும் பண்ணலை. நம்ம வந்து சாமியை வந்து நிதானமாக நம்ம எப்பயும் கும்பிட்ற மாதிரி கும்பிட்டாலே போதும். நான் இப்போ தான் வந்து 48 நாள் வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்காக விரதம் இருந்து முடித்தேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு. சரி ஓகே, சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பார்த்திங்கன்னா தொடங்கணும் இந்த பூஜையை. விநாயகருக்கு பார்த்திங்கன்னா ஒரு 11 இடத்துல நம்ம வந்து பொட்டு வச்சுட்டு வரணும். அடுத்த சங்கடகர சதுர்த்தி வரைக்கும் நம்ம அது வந்து பொட்டு வச்சுட்டு வந்தால் நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது வந்து நமக்கு நிறைவேற்றி தருவார். வேண்டுதலுக்காக மட்டும் இல்லை, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைகள் எப்பயுமே வந்து சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம கணவர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த பூஜைகளெல்லாம் பண்ணுறது. எனக்கு இந்த பூஜைகள் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்துட்டு இப்போ தான் அது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், காலில் இருந்து நம்ம தொடங்கி அப்படியே வந்து தும்பிக்கையில் வந்து முடிக்கணுமாமா. தும்பிக்கை வரைக்கும் நம்ம வந்து பொட்டு வச்சுட்டே வரணும். ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு இடத்துல நம்ம பொட்டு வச்சு கடைசியாக தும்பிக்கையில் வந்து முடிக்கணும்.
இது வந்து இப்படி பண்ணுறப்ப நமக்கு பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு Tips, நம்ம வந்து பஞ்ச பாத்திரத்தில் நம்ம தண்ணி வைப்போம் பாருங்கள், அதில் வந்து நம்ம ஒரு 2 துளசி போடுவோம்ல. நம்ம துளசி வந்து நம்ம வந்து பூஜை பண்ணுற துளசியிலிருந்து நம்ம எப்பயுமே இலை வந்து எடுக்கவே கூடாது. இதுக்குன்னு தனியாக வந்து துளசி செடி வந்து நம்ம வளர்த்தணும். அதுதான் வந்து இதோட இது. இந்த டிப்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப வருஷமாக நான் இந்த tips எல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா நம்மளோட ஆப்ப மாவு சூப்பராக வந்து புளிச்சிருந்தது. இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணியும் கொஞ்சம் சர்க்கரை ஒரு 2-3 டீஸ்பூன் வந்து சர்க்கரையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து ஆப்பம் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக கிறிஸ்பியாக நடுவில் வந்து சாஃப்டாக அந்த மாதிரி உங்களுக்கு அமையும். இது தோசை மாவை விட பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி பதம் இருக்கணும். ரொம்ப இட்லி மாவு பதத்துலேயும் இருக்கக்கூடாது, தோசை மாவு பதத்துலேயும் இருக்கக்கூடாது. அதை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஆப்பம் ஊற்றிட்டு நம்ம இப்படி சுற்றி விடுறதுக்கு வந்து அழகாக வரும். ரவுண்டாக நிலா மாதிரி வரும் பாருங்கள். இந்த மாதிரி சூப்பராக நம்ம வந்து கையிலேயே வந்து இந்த மாதிரி சுற்றி விட்டோம் அப்படின்னா அழகாக வந்து சின்னதாக ஆப்பம் வரும். என் பொண்ணுக்கு வந்து நடுவில் வந்து அந்த மாவு மாதிரி இருக்கிறது கொஞ்சம் பிடிக்காது. அதனால தான் வந்து ஃபுல்லாகவே நான் வந்து நல்லா சுற்றி விட்டுட்டேன். இதோட பதம் பார்த்திங்கன்னா ஓட்டை ஓட்டையாக இருக்கணும் ஆப்பத்துக்கு மட்டும் எப்பயுமேவும். அதுதான் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஆப்பம் அப்படிங்கிறது தெரியும். தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்றப்ப சும்மா யம்மியாக இருக்கும். யாருக்கு தான் ஆப்பம் தேங்காய் பால் பிடிக்காது? எல்லாரோட ஃபேவரட்டும் கூட பார்த்திங்கன்னா தேங்காய் பால் ஆப்பம் தான். அதே மாதிரி தான் இடியாப்பமும். இது வந்து நான் வாரத்தில் அட்லீஸ்ட் ஒன் டைம் ஆகுது நான் என் குழந்தைகளுக்கும் சரி என்னோடய கணவருக்கும் சரி செஞ்சு தந்துடுவேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை போடுங்க, ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் நான் வந்து சர்க்கரை தான் போட்டுட்டு இருந்தேன். அப்புறமா நாட்டு சர்க்கரைக்கு மாறினது. இப்போல்லாம் வந்து ஹெல்த் கான்சியஸ் எல்லார் வீட்லேயுமே இருக்குது. நம்மளும் அதே மாதிரி ஹெல்த் கான்சியஸோடு நம்ம குழந்தைகளை நம்ம வந்து வளர்த்தி ஆரோக்கியமான குழந்தைகளை நம்ம வந்து நாட்டுக்கு கொடுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம குழந்தைகளும் நல்லா இருப்பாங்க. அடுத்த Tips பார்த்திங்கன்னா, அடுத்த நாள் நம்ம குக் பண்ணும்போது இந்த அஞ்சரை பெட்டி அப்புறமா எது எது இல்லையோ அதெல்லாம் வந்து நம்ம முன்னாடி நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணி வச்சிடணும். இந்த அஞ்சரை பெட்டி கூட பார்த்திங்கன்னா சுத்தமாக எப்பயுமே வந்து நல்லா இருக்கணும். நம்ம சோம்பில் பார்த்திங்கன்னா ஒரு 5 ரூபாய் காயின் வச்சுருங்க. அதே மாதிரி கடுகு வந்து வெறுமனே கடுகு இருக்கக்கூடாது, கூடவே உளுந்தும் போட்டு வைங்க, அதுதான் நல்லது. அந்த மாதிரி கடுகு கூட பார்த்திங்கன்னா நம்ம உளுந்து போட்டு வைக்கிறது தான் வந்து என்ன சொல்கிறது, பேர் மாதிரி அம்மா. அது அம்மா வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, வெறும் கடுகு வந்து டப்பாவில் வைக்கக்கூடாதுமா, அதில் ஒரு 4-5 உளுந்தை போட்டு வை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நானும் ரொம்ப வருஷமாக அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். இது இந்த மாதிரி அஞ்சரை பெட்டியும் பார்த்திங்கன்னா எப்பயுமே சுத்தமாக இருக்கணும்.
அதுவும் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி வந்து நம்ம வீட்டில் நிரந்தரமாக இருக்கிற ஒரு இடம் பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டி தான். அஞ்சரை பெட்டியை வந்து நம்ம எப்பயுமே க்ளீனாக எப்பயுமே வச்சுருக்கணும். அடுத்த Tips பார்த்திங்கன்னா நம்ம நைட் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம மத்தியானம் வச்ச சாப்பாட்டிலேருந்து கொஞ்சமாவது எடுத்து அந்த குக்கருக்குள்ளாரையே வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டவ் மேலே வச்சுடுங்க. சாமி வந்து எப்பயுமே வந்து பார்க்குமாமா. அப்போ வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி போகக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு பருக்கையாவது இருக்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Keep supporting me. Thanks for வாட்சிங்.